நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். லோடர் விற்பனைக்கு வந்திருக்கங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோடர் விற்பனைக்கு வந்திருக்கங்க. வண்டியுடைய மாடல் மஹேந்திராவில் இவோவில் five seven five D I model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. லோடர் அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துட்றாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இன்ஜின் மஹேந்திராவில் இவோவில் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடலுங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. லோடர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.